ரெண்டு பேரும் என்னமோ பீடிங் பாட்டில் பால் குடிக்கிற குழந்தை ராமதாஸும் இல்லை, thirumavalavanும் இல்லை. திருமாவை பொறுத்த வரைக்கும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய தலைவர். இந்த கூட்டணியை முறித்து கொண்டதே ramadoss தான். வடக்க ஆதிகுடி பறையர்கள் அதிகார வர்க்கம், தமிழ்நாட்டுடைய தென்பகுதியில் தேவேந்திரகுல வேளாளர்கள், வடக்கே வன்னியர், தெற்க நாடார் முக்குலத்தோர். இதை ramadoss தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் கடைபிடிச்சார்.
Meriba paneer soda. I trust Meriba.
அப்போ விஜயகாந்த் வந்த பிறகு சிங்கத்தினுடைய குகையில் பூந்து சிங்கத்தினுடைய முடியை பிடிச்சி ஆட்டுறார். இந்த ஒடுக்கப்பட்டவனை எதிர்த்தால்தான் தன்னுடைய சனத்தை தக்க வைக்க முடியும். ஏன் எல்லாம் விஜயகாந்த் பின்னாடி போயிட்டான், கருணாநிதி பின்னாடி போயிட்டான், ஜெயலலிதா பின்னாடி போயிட்டான். யார? வன்னியரை விட்டு அந்நியருக்கு இல்லை, எல்லா வன்னியரும் அந்நியராகி போயிட்டான் ramadoss. ramadoss இணைஞ்சிருந்தால் சண்டையே வந்திருக்காரு. நாயக்கர் கொட்டாயெல்லாம் இந்த குடிசை கொளுத்துப்பட்டிருக்காரு. இளவரசன் செத்து போயிருக்க மாட்டாங்க. ராமதாஸும் thirumavalavanும் சேருவது என்பதெல்லாம்
Reflect Voice நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு நேர்காணலில் நாம் சந்திக்க இருக்கின்ற சிறப்பு விருந்தினர் மூத்த பத்திரிகையாளர் Tamizha Tamizha Pandian அவர்களை வரவேற்று நிகழ்ச்சிக்குள் செல்வோம். ஐயா வணக்கம்.
வணக்கம்.
ஜூனியர் விகடனில் பாமகவுடைய எம்எல்ஏ அருள் இப்போ இடையில தாக்கப்பட்ட அந்த எம்எல்ஏ அருளுடைய ஒரு பேட்டி ஒன்று வந்திருக்குது. இப்போ அதில் அவர் என்ன சொல்றாருன்னா, thirumavalavan அவர்கள் வந்து அதாவது ramadoss அவர்களுக்கு பிறக்க பிறக்காத பிள்ளையாக தான் ஒரு வளர்ப்பு பிள்ளை அப்படின்ற மாதிரி ஒரு வார்த்தைகளை பயன்படுத்துகிறாரு. அரசியலில் எதிரும் புதிருமாக பாமகவும் விசிகாவும் இருந்திருக்கிறத இப்போது இருக்கிற நிலையில பார்க்குறோம். அதை தாண்டி ramadoss அவர்களுடைய ஒரு ஒரு அதாவது பேராத பிள்ளை அப்படின்ற அளவுக்கு ஒரு இணக்கமான இடத்துக்கு பாமக வருவதை எப்படி புரிஞ்சுக்கிறது?
இல்லை, இப்போது சேலம் அருளுடைய நிலைமை பரிதாபத்துக்குரிய நிலைமை. anbumaniயால் அவர் தாக்கப்பட்டிருக்கிறார். anbumani பற்றி இன்னும் கூட எதிர்த்து ஒரு வார்த்தை கூட சொல்லலை. ஏன் சொல்ல முடியாது? எல்லா அடிமைகள் தானே. இப்போ ramadoss திமுக கூட்டணி எப்படி வந்துடுவார்? வர வர வரவில்லை என்றால் அருளுக்கு ஒரு எம் எம்எல்ஏ சீட்டு, ஜி கே மணிக்கு ஒரு எம்எல்ஏ சீட்டு உறுதி. அதை திரும்ப எதிர் எதிர்க்கக்கூடாது. இதுக்காக தான் கொளுத்தி போட்டிருக்காரு. இதுக்காக தான் கொளுத்தி போட்டிருக்காரு. anbumani அதிமுக பாஜக கூட்டணியில தொடர்ந்து போயிட்டே இருக்கார். இப்போ ramadoss என்பவர் நீங்க ஒரு எண்பத்தி ஏழு வயது முதியவர். இவரால் ஜி கே மணியை போல அருளை போல அரசியல் பண்ண முடியாது. அப்போ இவர்கள் திமுகவிடம் சரண்டராவதை தவிர ஒரு வழியே இல்லை. அப்போ திமுக திமுக கூடிய சிறுத்தை எதிர்க்கக்கூடாது. ஜி கே மணியை ஏற்றுக்கிட்டாங்க.
ம் ம்
இப்போ அருள் அருளுக்கு வேறு வழி இல்லை. அருள் போய் இப்போ anbumaniயோடு சேர முடியாது. அப்போ எங்கே சேரணும்?
ம்
திமுகவில் தான் சேரணும்.
ம்
திமுகவில் சேரணும்னா திமுகவில் வலுவாக இருக்கக்கூடிய ஆள் யாருன்னு கேட்டிங்கன்னா பாமக எதிர்க்கக்கூடிய வலுவான ஆள் திருமா. அப்போ திருமாவை பெறாத பிள்ளை, வளர்க்காத பிள்ளை, தத்து பிள்ளை, சின்ன ramadoss இப்படியெல்லாம் சொல்லி குளிர்விப்பதன் மூலம்தான் திமுக சீட்டு உறுதியாகுது.
ம்
ஜி கே மணிக்கு ஒரு சீட்டு உறுதி. திமுக திமுக சூரியனில் நிற்க போகிறாரு. நீ மாம்பழம்லாம் கிடையாது, மாங்காயெல்லாம் பழுத்துருச்சு.
ம். ம்.
மாங்காய் சின்ன மாங்காய் பெரிய மாங்காய் எல்லாம் இப்போ பழுத்துருச்சு. அதனால் ஜி கே மணி வர்ற தேர்தலில் உதயசூரியன் சின்னத்தில் நிற்க போகிறாரு. சேலம் அதை கன்ஃபார்ம் பண்ணுறாரு. ம்
இப்ப இதுல குறிப்பா என்ன சொல்றாருன்னா, ஒரு காலத்துல திருமாவும் நாங்களும் ஒன்றாக பயணிச்சோம்.
ம்
எங்களை சில சக்திகள் சூழ்ச்சி செய்து பிரித்து விட்டனர்.
ம்
நாங்கள் பிரிந்திருக்காவிட்டால் இருவரும் இணைந்து ஆட்சியை பிடித்திருப்போம் அப்படின்னு சொல்றாரு.
ம் ம்
முதல்ல அதாவது விசி விசிக பாமக அப்படிங்கிற பிரிவு, ஒரு பிளவு அப்படிங்கிறது, இந்த பி- இந்த பிளவுங்கிறது ஒரு சூழ்ச்சியால் தான் பிரிக்கப்பட்டது.
ரெண்டு பேரும் என்னமோ பீடிங் பாட்டில் பால் குடிக்கிற குழந்தை ராமதாசும் இல்லை, thirumavalavanும் இல்லை. திருமாவை பொறுத்த வரைக்கும் ஒடுக்கப்பட்ட சமூகத்தினுடைய தலைவர். இந்த கூட்டணியை முறித்து கொண்டதே ramadoss தான்.
ம்.
நீங்கள் தஞ்சாவூர் பக்கம் ஒரு தலித்து இறந்துட்டார், குடிதாங்கி, தமிழ் குடிதாங்கி. அப்போது அன்னைக்கு திரா திராவிடர்கள் ஆட்கள் பூரா பாமக இருந்தான், நக்சல்பாரி பூரா இருந்தான், வேடந்தாங்கலை பாமக தான். ஆனால் அப்போது நானும் பாமகவுடைய மாவட்ட செயலாளர். இன்றைக்கி அது மூணு மாவட்டம், திருப்பூர், கோயம்புத்தூர், பாதி ஈரோடு, பாதி மேட்டுப்பாளையம் போயிடுச்சு.
ம்.
அப்போது இது தொண்ணூறுகளில், தொண்ணூறுனா இருபத்தஞ்சி முப்பத்தஞ்சு வருஷத்துக்கு கதையை சொல்கிறேன். ramadoss என்ன கான்செப்டை சொல்கிறாரு? S C B C minority, S C B C minority.
ம்.
இந்த கான்செப்டில் நம்ம போனோம்னா கருணாநிதியும் காலி, ஜெயலலிதாவும் காலி.
ம்.
எஸ்சி வடக்க தலித்துக்கள், ஆதிகுடி பறையர்கள், அதிகார வர்க்கம் எஸ்சி. அதே போல் தமிழ்நாட்டுடைய தென்பகுதியில் தேவேந்திர குல வேளாளர்கள் ரெண்டு பேரும் தான் பொலிட்டிக்கல் பவரே.
ம்.
அப்போ எஸ்சி வந்துட்டாங்களா? பிசி வடக்க வன்னியர், தெற்க Nadar Mukkulathor, B C backward community power, பெரிய கம்யூனிட்டி வந்துருச்சா? மைனாரிட்டி முஸ்லீம், கிறிஸ்டியன் எத்தனை பர்சன்ட்? திமுகவுடைய முப்பது பர்சன்ட் வந்துருச்சு. ஆட்சிக்கு வர முடியுமா முடியாதா?
ம்.
இதை ramadoss தொண்ணூற்றி எட்டு வரைக்கும் கடைபிடிச்சார். தொண்ணூற்றி எட்டில் வாழப்பாடி கொண்டு போய் டெல்லியில் கரன்சி கட்டுகளுக்கு மத்தியில் விட்டுட்டார். எங்க பாஜகவில் இணைந்து கொண்டு இணைந்து கொண்டார்கள். அமைச்சர் யாரு? தலித் எழில்மலை, சுகாதாரத்துறை இணையமைச்சர். சார்ட்டர் ஃப்ளைட்டில் ramadoss போவதற்கு அதுதான் பிள்ளையார் சுழி. அப்போது பாஜகவில் சேர்ந்தவர்கள் முஸ்லீம்கள் பூரா கிளம்பி போயிட்டான். அப்போ பழனி பாபாலாம் இருக்கார், கிளம்பி போயிட்டார்.
ம்.
தமிழ்நாட்டில் முஸ்லீமுடைய வாக்கு வங்கி பதினாலு சதவீதம், கிறிஸ்தவ வாக்கு வங்கி இப்போ பதி மூணு சதவீதம், பதினேழு சதவீதம் தான் திமுகவே இன்னைக்கு தூக்கி நிறுத்திட்டு இருக்கு. இல்லை திமுக அழிஞ்சே போயிருக்கு. திமுக அழிஞ்சு போச்சு, ஆளே இல்லை.
ம்.
திமுகவை காப்பாற்றுவது முஸ்லீம், கிறிஸ்துவன், தலித் தான்.
ம்.
அப்போது எல்லாம் கிளம்பி போயிட்டான். யார்? பாமக விட்டு யார் போயிட்டான்? முஸ்லீம்கள் போயிட்டாங்க. பாஜகவில் சேர்ந்த பிறகு கிறிஸ்துவர்களும் கிளம்பிட்டான். ஒரு ஆள் இல்லை.
ம்.
எத்தனை? பதினாலு மூணு பதினேழு சதவீதம் போயிடுச்சு. அடுத்து பிசி முக்குளத்தோரும் இல்லை, முக்குளத்தோரும் இல்லை, நாடார்களும் இல்லை, வன்னியர் மட்டும் தக்க வைக்க முடிஞ்சுது. அப்போது மைனாரிட்டி இல்லை, எஸ்சி இல்லை, பி பிசியில் வன்னியர்களை மட்டும் தக்க வைக்க முடிஞ்சது தொண்ணூற்றி எட்டில். தொண்ணூற்றி எட்டுக்கு பிறகு வன்னியர்களையும் தக்க வைக்க முடியல. எப்போ? தொண்ணூற்றி எட்டு, ரெண்டாயிரம், ரெண்டாயிரத்தி ரெண்டு, ரெண்டாயிரத்தி அஞ்சு விஜயகாந்த் வந்துட்டார். விஜயகாந்த் வந்த பிறகு விஜயகாந்துடைய பிளாட்ஃபார்மே எங்கே? வன்னியர் பெல்ட்டு தான்.
ம்.
எங்கே படம் எங்கே அதிகமாக படம் ஓடும்னா வன்னியர் வன்னியர் பெல்ட்டு தான். திருப்ப அதை என்எல்சின்னு சொல்லுவோம். திருப்பத்தூர், திருப்பத்தூர், தருமபுரி, கிருஷ்ணகிரி, திருச்சியிலேருந்து மேலே பூரா அந்த வன்னியர் பெல்ட்டு தான் தமிழ் படமே அதிகமாக ஓடும்.
ம்.
எம்ஜிஆர் படம், ரஜினி படம், விஜய் படம், எல்லா படம் அங்கே தான் ஓடும்.
ம்.
அப்போது விஜயகாந்த் வந்த பிறகு சிங்கத்தினுடைய குகையில் பூந்து சிங்கத்தினுடைய முடியை பிடிச்சி ஆட்டுறார். எங்கே? விருத்தாச்சலம் ரிஷிவந்தியம் யார் தொகுதி? வன்னியர் பெல்ட்.
ம்.
எந்த தொகுதி? ரிஷிவந்தியம் விருத்தாச்சலத்தில் விஜயகாந்த் ஜெயிக்கிறார்.
ம்.
எல்லா வன்னியரும் ஓட்டு போடுறான். இவர் தெலுங்கு நாயக்கன், தெலுங்கு பேசுவார், மாட்லாடு, எதையும் அவன் நம்பலை.
ம்.
உன்னை நீ அந்த வன்னிய மக்களை ஏமாத்தினா வன்னிய மக்களை உன்னை ஏமாற்றி விட்டான்.
ம்.
விஜயகாந்துக்கு எவ்வளோ எம்எல்ஏ?
ம்.
இருபத்தி ஒம்பது எம்எல்ஏ, நாற்பத்தி ஒரு சீட்டு ஜெயலலிதா கொடுக்குது. ரெண்டாயிரத்தி பதினொன்றில் பிரதான எதிர்க்கட்சி தலைவர் வன்னியர்களை தமிழர்களை வைத்து ramadoss எதிர்க்கட்சி தலைவரே ஆக முடியல.
ம்.
மாட்லாடு, தெலுங்கு மாட்டலாடு என்ன ஆகி போச்சு? பிரதான எதிர்க்கட்சி தலைவர். கட்சியை கலைச்சிட்டு பேசாமல் வெற்றி கொண்டான்னு சொல்லி கொடியை காவது கோமணத்தை கட்டிட்டு போங்கடாங்கிற மாதிரி ஆகிப்போச்சு.
ம்.
இதுதான் சரியாக நாங்கள் எங்கள் வலுவை என்ன செக் பண்ணுறோம். ரெண்டாயிரத்தி பதினாறு தேர்தலில் பாமக தனித்து நிற்குது.
ம்.
இருபது லட்சம் பேர் தான் ஓட்டு போட்டோம். ஆறரை ஏழு கோடி பேரில் எவ்வளோ பேர் ஓட்டு போட்டால்? இருபது லட்சம். ஏழு மூணு இருபத்தொன்று, மூணு பர்சன்ட் ஆகிப்போச்சு.
குறிப்பா thirumavalavan உம் பாமகவும் தமிழ் பாதுகாப்பு இயக்கம், தமிழ் குடிதாங்கின்னு பட்டம் கொடுத்தாரு. இப்படி ரெண்டு பேரும் ரொம்ப இணக்கமாக பல களங்கள்ல நின்றுக்கிறாங்க. தமிழ் தேசிய போராட்டத்துல பல இடங்கள்ல நின்றுக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய ரெண்டு பேர்களை பிரச்சனை பிளவுங்கிறது எந்த இடத்துல எந்த புள்ளியில தொடங்குச்சு?
எங்கே வருதுன்னா பாஜகவில் இவர் போய் சேர்ந்த பிறகு இவருக்கு இந்த அடையாளம் மூலம் சிதைக்கப்படுகிறது. தமிழ் போராளி, தமிழ் தேசிய தலைவன், வளரு வளரு தமிழ், பொங்கு தமிழ் எல்லாம் ஏமாத்து தமிழாக போச்சு. அப்போது தமிழ் தேசிய அடையாளம் போச்சு, சிறுபான்மை மக்களுடைய பாதுகாவலங்கிற முகம் கழிஞ்சு போச்சு. பாஜகவை இணைத்த பிறகு கோடிகள் கொட்டுது கொட்டுது கொட்டுது, கண்டெய்னர் கண்டெய்னராக கொட்டுது. தன்னுடைய மக்களை தக்க வைத்துக் கொள்வதற்காக தலித்த எதிர்ப்பு அரசியல் பண்ண வேண்டியது. எங்கே இது இது இருக்குது?
ம்.
எங்கே சூழ்ச்சி இருக்குது? எங்கே சதி இருக்குது? பீடிங் பாட்டில் ramadoss குடிக்கிறார், பாட்டில் த பால். இந்த ஒடுக்கப்பட்டவனை எதிர்த்தால் தான் தன்னுடைய சனத்தை தக்க வைக்க முடியும். ஏன் எல்லாம் விஜயகாந்த் பின்னாடி போயிட்டான், கருணாநிதி பின்னாடி போயிட்டான், ஜெயலலிதா பின்னாடி போயிட்டான். யார? வன்னியரை விட்டு அந்நியருக்கு இல்லை, எல்லா வன்னியரும் அந்நியர் ஆகி போயிட்டான் ராமதாஸுக்கு. இப்போ இருபது லட்சம் ஓட்டு இருக்கு, அவ்வளோதான்.
ம்.
ராமதாசுடைய எண்பத்தி மூன்று ஆண்டு கால உழைப்புக்கு எவ்வளோ பேர் இருக்கான்?
ம்.
இருபது லட்சம் பேர். இதை தாண்டி கட்சியே அரசியலே இல்லை.
ம்.
இதுதான் ராமதாசுடைய நிலை. இப்போ எங்கே போய் பிறக்காத பிள்ளை, பிறந்த பிள்ளை, தத்து பிள்ளை, இதெல்லாம் எடுபடாது. இப்போ
இல்ல இப்படி இருக்கும். இப்ப ஏற்கனவே வந்து பறைய ஒரு பக்கம் பறையர்களும் வன்னியர்களும் ஒரு எதிர் எதிர் முகாம்களா சமூகத்துக்குள்ள இருக்கு. இந்த ரெண்டு தலைவர்களுக்குள்ள ஒரு இணக்கம் வந்தா அது ரெண்டு சமூகங்களுக்கு இடையிலான ஒரு இணக்கத்தை ஏற்படுத்துற அப்படி ஒரு கோணத்துல thirumavalavan யோசிப்பதற்கு வாய்ப்புகள் இருக்கா?
thirumavalavan யோசிக்கிறாரு, ramadoss யோசிக்கிறதுக்கு இல்லை. ramadoss யோசிக்கல.
இப்ப அவங்க தானே இறங்கி வர மாதிரி தெரியுது.
இல்லை, ராமதாஸே சொல்லியா arul சீட்டு வாங்குறக்கா சொல்கிறார். ramadoss நினைச்சிருந்தா சண்டையே வந்திருக்காரு. நாயக்கர் கொட்டாயெல்லாம் குடிசை கொளுத்து போட்டிருக்காரு. இளவரசன் செத்து போயிருக்க மாட்டானே, இளவரசா செத்து போயிருக்க மாட்டானே.
ம்.
ராமதாஸுக்கு அந்த மாதிரி நோக்கமே இல்லை. தன்னுடைய, நான் உண்மை அப்படியே சொல்கிறேன், தன்னுடைய மக்கள் தன்னை விட்டு போயிட்டான்.
ம்.
இருந்த மக்களை தக்க வைப்பதற்கு என்ன பண்ணணும்? ஒடுக்கப்பட்டவனை கொளுத்து ஒடு ஒடுக்கப்பட்டவனை எதிர்ப்பு அரசியல் பண்ணணும். தருமபுரியில் ராம anbumani நிற்கிறா, தோத்து போறாரு. அங்கே இளவரசன் திவ்யா கொட்டகை கொளுத்தப்படுகிறது, ஜெயிக்கிறார். முதல் தடவை தோத்து போயிட்டாரு.
ம்.
இரண்டாவது எப்படி கொட்டகை கொளுத்தப்பட்ட பிறகு நான் ரொம்ப டீப்பாலாம் போக விரும்பல, நானும் இருந்த கட்சி அது.
ம்.
அப்புறம் போய் anbumani ஜெயிக்கிறார். இது ஆரோக்கியமான அரசியல்.
ம்.
ஜாதி வெறி தூண்டப்பட்ட பிறகு அவன் உணர்ச்சி வசப்பட்டு அன்புமணிக்கு ஜெயிக்க ஓட்டு போடுறான். அதற்கு முன்பே ஓட்டு போடலை.
ம்.
அதே தர்மபுரி தோக்குறாரா?
ம்.
இதுதான். அப்போ அரசியல் என்பது ஏமாற்றுவதற்காக பயன்படுத்தக்கூடிய ஒரு கொள்கையாக மாறி போச்சு தமிழ்நாட்டில். அதனால் ராமதாசும் thirumavalavanum சேருவது என்பதெல்லாம் அத்தைக்கு மீசை முளைத்தால் நடக்கும்.
ம். சரிங்க. நிகழ்ச்சியில் பங்கேற்று உங்களுடைய கருத்துக்கள் நேரத்துக்கு மிக்க நன்றி.
நன்றி, வணக்கம்.